எங்களுடைய கட்சியின் சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிற ராஜ்குமார் அவர்களுடைய வேட்புமனு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பிஜேபி வேட்பாளர் அண்ணாமலையினுடைய வேட்புமனுவில் குறைகள் இருந்தது. அதை எல்லாருமே சுட்டிக்காட்டினோம். அங்கே சுயேட்சையாக கூடியிருந்த வேட்பாளர்கள் கூட அதை சுட்டிக்காட்டினார்கள். அது டிஃபெக்டிவ் அஃபிடவிட் என்று நாங்கள்லாம் சொன்னோம். திமுக தரப்பிலும் அதனுடைய அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் கூட ரிட்டர்னிங் ஆஃபீஸர் அந்த மனுவை அனுமதிக்கப்பட்டதாக கூறியிருக்கிறார். ரிட்டர்னிங் ஆஃபீஸர் ஃபைனல் அத்தாரிட்டி என்பதால் இதற்கு மேல் அப்பீல் என்றால் அது நீதிமன்றத்தில் தான் செய்ய வேண்டும் என்பதால் இப்போதைக்கு அது எந்த அப்பீலும் நம்ம செய்ய இயலாத, சட்டப்படியான இயலாத சூழ்நிலை இருக்கிறது. ஸோ இந்த வகையில் ராஜ்குமார் அப்படிங்கிற பெயர்லேயே நிறையா பிஜேபி சேர்ந்த கட்சியினரெல்லாம் ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டு போட்டிருப்பதாக எங்களுக்கு அறிய முடிகிறது. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து பெயர்கள் ராஜ்குமார் அப்படிங்கிற பெயர்லேயே போட்டு வாக்காளர்களை குழப்ப வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் வேட்புமனுக்களை அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஸோ எனவே இதையெல்லாம் பொதுமக்கள் அறிந்து கொண்டு யார் கழக வேட்பாளர்கள், யார் கட்சியினால் அங்கீகரித்த வேட்பாளர் என்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு திமுக வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றியடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.